திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜாய்கிந்த் ஜாய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder, Sri அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, மக்களுக்கு வந்து நல்ல விழிப்புணர்வை ஊட்டக்கூடிய வீடியோ தான் நம்ம போட்டுட்ருக்கோம் தினமும். அதாவது நம்ம சொல்லக்கூடிய விஷயம், நேற்று வந்து அற்புதமான மணி ஒர்க் ஷாப் நடந்துச்சு. காத்தால ஒரு மணி 4:30 மணிக்கு தான் முடிஞ்சிருக்கும் 100%. நான் நேற்று அண்ணன்ட்ட சொல்லிவிட்டு ஈவினிங் 7 மணிக்கு கிளம்பிட்டேன். நான் ஆக்சுவலாகவே கிளம்பி நேராக சென்னை வந்துட்டேன். இப்போ சென்னையில் தான் இருக்கேன், ஆஃபீஸில் இருக்கேன். எனக்கு ஒரு 3 நாள் ஒரு சிகிச்சை, அதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். ஆஃபீஸ்லேருந்து இருந்தால் நான் போக போகிறேன். என் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள், நேற்று நான் ஒரு பெரிய பாடங்களை கற்றுக்கிட்டேன். நேற்று உண்மையிலுமே அண்ணன் ஒரு வீடியோ, அட்டகாசமான வீடியோ போட்டிருந்தாங்க, ரொம்ப சூப்பரான வீடியோ, அது செம்ம வீடியோ. நான் இன்னைக்கு ஸ்ரீராமில் வந்து இதை பேசணும்னு நான் விரும்பலை, ஆனால் வேல்வாசாஸ்திரம் சொல்லலான் இருக்கேன் நிச்சயமாக. ஏன் நான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்னா, நம்ம ஒருத்தவங்க நம்மளை நம்பி வர்றாங்க அப்படின்னா நம்மளை கழுத்தை அறுக்கக்கூடாது. நம்மளை நம்பி வர்றாங்க, நம்மளால் முடிஞ்சால் நல்லது பண்ண முடிஞ்சால் பண்ணு, இல்லை நல்லது பண்ண முடியலையா பொட்டியை முடிக்கிட்டு போயிட்டே இரு. நீ என்ன பண்ணுற? ஒரு இடத்துல ஒரு பொருளை 100 ரூபாய்க்கு வாங்கி 500 ரூபாய்க்கு விற்கலாம், இல்லை 1000 ரூபாய்க்கு விற்கலாம். அது வந்து பிஸ்னஸ் விஷயம். அதாவது அது பிஸ்னஸோட மிகப்பெரிய தந்திரம்னு சொல்லலாம். ஒரு பிஸ்னஸ் மேனோட ஒரு விஷயம் அதுதான். நீ 100 ரூபாய்க்கு பொருளை வாங்கி 500 ரூபாய்க்கு விற்கலாம், 100 ரூபாய்க்கு பொருளை வாங்கி 80 ரூபாய்க்கு விற்கலாம். அது உன்னுடைய விஷயம் எல்லாமே. ஆனால் ஒருத்தவங்களை நம்பி கழுத்து இருக்கக்கூடாது. இப்போ அவங்கள்ட்ட ஒரு 5 லட்சம் தான் பணம் இருக்குன்னா அந்த 5 லட்சத்தை வாங்கி அந்த குடும்பத்தை வேரோட வெட்டுன்னு நினச்சா நம்ம பெரிய முட்டாள்தனமாக போயிடும். நம்மளை நம்பினவங்கள நம்ம கழுத்து இருக்கக்கூடிய விஷயம் நிச்சயமாக இந்த மாதிரி விஷயத்தை பண்ணக்கூடாது. பச்சை அயோக்கியத்தனம், பச்சை புறம்போக்குத்தனம். நீங்கள் எப்படி சார் ஜெயிச்சிருவீங்க? நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா சார்? நான் ஏன் பண்ணுறேன் இந்த வியாபாரம்? எனக்கு நேற்று வீடியோ போட்டதுலேருந்து ராத்திரியில் எனக்கு ட்ரெயினில் வரையில ஃபோனு, என்ன சார் என்ன சார் கையில் சார், நான் ஏன் இந்த விஷயத்தை பண்ணுறேன்? உண்மையிலே நமக்கு அந்த வேலை கிடையாது. நான் ஏன் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பராக நான் வாழ்க்கையில் பெரிய லெவலில் கஷ்டப்பட்டு வந்தேன். நான் உண்மையெல்லாம் நான் ஒன்றும் பெரிய லெவலில் பெரிய பணக்காரன்லாம் இல்லை. எங்கள் அப்பா சாதாரண ஆள், எங்கள் தாத்தாவும் சாதாரண ஆள்.
எங்கள் அப்பா போய் பக்கத்து வீட்டில் போய் தீபாவளி அன்னைக்கு போய் 2 மணி நேரம் நிற்பார், 2 இட்லிக்கு பக்கத்தில் தட்டை தூக்கிட்டு கிழிஞ்ச ட்ரௌசரோட. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் சின்ன பிள்ளையா இருக்கேன். நான் பிறந்தோடனே எங்கள் எய்த்தா அப்படி எங்கள் வீட்டில் எய்த்த வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய பாட்டி வந்து எங்கள் பாட்டி அவங்க பாட்டியும் அக்கா தங்கச்சிங்கனால என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவங்க வீட்லேயும் போய் நான் நிற்பேன். எப்படி நிற்பேன்னா, 2 இட்லிக்கு எல்லாம் சாப்பிட்டு கழுவி, அதெல்லாம் ராத்திரி 8 மணிக்கே கழுவிடுவாங்க. கழுவிட்டு அந்த ஏனத்தை நம்மள்ட்ட நம்ம ஏனத்தை எடுத்துகிட்டு போய் நிற்பேன். இதெல்லாம் எவ்வளோ கொடுமை தெரியுங்களா? உண்மையாக சொல்கிறேன். அப்போ நமக்கு இந்த திருடணும், அடுத்த குடும்பத்தை ஏமாற்றணும், அந்த எண்ணம் வரவே வராது, நிச்சயமாக வராது. வேரோட பிடுங்கிறது, அந்த குடும்பத்தை அப்படியே வேரோட பிடுங்கிறது, அவன்கிட்ட மொத்த கேபிட்டலையும் அப்படியே வேரோட பிடுங்கி செய்கிறோம். அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். நம்ம சொல்லக்கூடாது, நம்ம சொல்கிற அளவுக்கு நமக்கு தகுதி இல்லை. நீங்கள் யாரும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்க. ஒருத்தன் நம்மளை நம்பி வர்றான், அவன் நம்ம வந்து கழுத்தை அறுக்குன்னு நினச்சி நீங்கள் கழுத்தை அறுத்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக தோற்று போயிடுவீங்க, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. நான் ஏன் எவ்வளோ இதானாலும் உயரத்துக்கு போகிறேன் அப்படின்னா நிச்சயமாக இதுதான் உண்மையான விஷயம். அதை பற்றி நான் வேல் வாசாசம் நல்லா தெளிவாக சொன்னேன். ஸ்ரீராம் இதை பற்றி பேசவே வேணாம், நம்ம நல்ல நல்ல விஷயத்தை பேசுவோம். ஒரு என்னுடைய பெங்களூரில் ஒரு தோழி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்களுக்கு 2 பையன். அப்போ அவங்க வந்து என்ன கேட்குறாங்க, பெங்களூரில் இப்போ ரீசெண்டாக அவங்க இடத்துல வந்து நேற்று வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. 2 நாளாக கிளாஸ்னால அவங்கள்ட்ட என்னால் பேச முடியல, இன்னைக்கு பேசிடுவேன். தென்னை மரம் இருக்குது அவங்க இடத்துல, தென்னை மரம் இருக்குது, சின்ன கண்ணாக தான் இருக்குது. அப்புறம் வாழை மரம் நிறைய இருக்குது. அவங்களுடைய கேள்வி, நம்ம வீடியோ வாழை மரம் வீடியோ பார்த்துருக்காங்க, அவ்வளோதான். அதான் ஃபஸ்ட்டு வீடியோ, மூணு நாள் நான் பார்த்துருக்காங்க. அவங்க வீடு கட்டணுங்கிறாங்க. இப்போ வீடு கட்டையில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயந்தான், அவங்களுக்கு 2 பையன், அவங்களுக்கும் வீடு வேணும். சார் நீங்கள் இதுக்கு எப்படி சார் நீங்கள் டிராயிங் போடுவீங்க அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல அப்பா அம்மா அண்ணன் தம்பி அந்த 2 பேரும், அண்ணனுக்கு 2 குழந்தைங்க, தம்பிக்கு ஒரு குழந்தை, இன்னொரு குழந்தை நாளைக்கு நிச்சயமாக பிறக்கும் மேடம் அப்படின்னு சொல்லி நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அழகாக கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக ஒரு அழகான கார் பார்க்கிங் போடலாம் மேடம், சூப்பராக. அப்புறம் உங்களுக்கு நான் இது மேற்கு பார்த்த மனை, நான் கேட்டேன் மேற்கு பார்த்த மனை, மேலை நாட்டு பணம் உங்கள் வீட்டுக்கு வருதா மேடம்னு சொன்னேன். என்ன தம்பி மேலை நாட்டில் யாராவது இருக்காங்களான்னு கேட்குறியா? என்ன இல்லை மேடம், மேலை நாட்டில் ஒன்று இருக்கணும், இல்லை மேலை நாட்டு கம்பெனியில் உங்கள் பையன் 2 பேருமே வேலை செய்யணும் மேடம் அப்படின்னா. சூப்பர் தம்பி, நீங்கள் 2 பேரும், என் பையன் 2 பேரும் மேலை நாட்டில் வேலை செய்கிறாங்க கம்பெனியில், நாங்கள் ஒத்துமையாக இருக்கணும், எனக்கு வீடு டிராயிங் போட்டு கொடுங்கன்னா. நான் நேராக போனால் ஃபீஸ் எனக்கு டிரைவர் செலவு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ டோலு பெட்ரோலு எல்லாம் செலவு வரும். டிராயிங்னா ஒரு ஃபீஸ், அதில் பாதி வாங்கிக்குவேன். டிராயிங்னா எப்பயுமே டிராயிங்னாலும் நான் என் டிராயிங் போகிற இன்ஜினியருக்கு நான் பணம் கொடுக்கணும். கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் ஒன்று, ஃபஸ்ட் ஃப்ளோர்லாம் ஒன்று, செகண்ட் ஃப்ளோர்லாம் ஒன்று, அது மாதிரி நானும் பணம் கொடுக்கணும். ஒரு நார்மலான சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, சரி நான் உங்களுக்கு சரிங்க சார். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதுதான் அவங்க வீடியோ பார்க்குறாங்க, கன்ஃபார்மாக கூப்பிட்றாங்க, பேசுகிறாங்க, இதுதான் உண்மை. அப்போ அண்ணன் தம்பிக்கு வீடு எப்படி கட்டணும்? நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கணும் சார். அப்படி இந்த ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்குன்னு சொன்னதே பெரிய விஷயம். 100 குடும்பத்தில் ஒரு குடும்பம் எடுக்கலாம், 1000 குடும்பத்தில் ஒரு குடும்பம் எடுக்கலாம். இன்னைக்கு அதான் கால கலாச்சாரம் ஆயிடுச்சு. அப்போ கீழே வந்து அழகாக கார் பார்க்கிங் போட்டு சூப்பராக போட்டுடலாம் மேடம். உங்களுக்கு கார் பார்க்கிங் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, லிஃப்ட்டும் படிக்கட்டும் போட்டுருவோம். உங்கள் லேபர் யாராவது வந்தால் தங்கிறதுக்கு ஒரு ரூம் மாதிரி போட்டு அதை சரி பண்ணிடலாம் மேடம். ஒரு கிச்சன் போட்டுருவோம், கீழே வந்து இது போட்டு மீதி எல்லாம் கார் பார்க்கிங் விட்டுறலாம் மேடம். அப்போ கீழேயும் கரெக்டாக பண்ணிடலாம் மேடம் அப்படின்னு. கீழே வெறும் படிக்கட்டும் லிஃப்ட்டும் போட்டாலும் தப்பு தான். அந்த ஒரு பகுதியை கட் பண்ணுறோம். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணும்? மேற்கு பார்த்த மனையில் என்ன பண்ணணும்? மேற்கு பார்த்த மனையில் அந்த லேபர் குவார்டர்ஸை கிழக்கு பக்கம் போடணுமா, இல்லை வடக்கு பக்கம் போடணுமா, இல்லை மேற்கு பக்கம் போடணுமா, இல்லை தெற்கு பக்கம் போடணுமா? இதுதான் உண்மை. இப்போ என்னுடைய நண்பர் வீட்டில் மேற்கு பார்த்த மனையில் தென்கிழக்கு மூலையில் ரூம் போட்டுறாரு, அதுக்கப்புறம் படியை போட்டுறாரு. அப்போ அந்த இடத்துல தரைதளத்தில் கீழே வடகிழக்கு வளர்ந்துருது, தென்கிழக்கு கட்டாகுது. நம்ம எப்பயுமே சதுர செவ்வகம் கான்செப்ட் தான். இந்த சதுர செவ்வகத்தில் உங்களுக்கு அந்த என்னுடைய நண்பரோட தென்கிழக்கு பகுதியில் மட்டும் பில்டிங்கை கட்டி ஒரு ரூமை கட்டி படி போட்டுறாரு. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வடகிழக்கு வளர்ந்து, அவர் வடகிழக்கு வளர்ந்ததுனால அவர் தலையில் வந்து அதாவது பிரெயின் டியூமர் வந்துடுது. இது உண்மை சத்தியம். என்னுடைய நண்பர், உயிர் நண்பன், என்னுடைய உயிர் மேலான உயிரான நண்பன், என்ன டெய்லியும் பேசுவான் என்கிட்ட. நானும் அவன்கிட்ட டெய்லியும் பேசுவேன். இந்த பிரெயின் டியூமராக இருக்கிற கூட யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்லலை கூடயும் அவன் சொந்தமான ஒரு பர்சனல் நம்பர் வச்சு என்கிட்ட டெய்லியும் பேசுவான். 1 hour பேசுவான், நைட்டு நான் பேசுவோம். ரெண்டு பேரும் உயிர் நண்பர்கள். என் மனதை வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான் அவன், அதான் உண்மை. அப்போ நான் டிராயிங் போடல கேட்குறேன், எல்லாமே விஷயத்தை கேட்குறேன். ஆனால் மனையை வாங்கிட்டாப்புல அந்த அவருடைய மன வீடு கட்டினப்பையும் என்னை கூப்பிடல.
அவன் அந்த பையன் என்னுடைய நண்பர் வந்து இவ்வளோ நண்பராக இருந்து என்னை வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகல. அதுதான் நேரம், அவனுடைய நேரம். அப்போ தென்கிழக்கு பகுதியில் ஒரு ரூம் போடுறாரு, அதுக்கப்புறம் ஒரு படி போடுறாரு. வடகிழக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கில் உள்ள மேற்குலேருந்து உள்ளே வர மாதிரி இருக்குது. அப்புறம் வடகிழக்கு தென்கிழக்கு மட்டும் ரூம் போட்டு வடகிழக்குக்கு தென்கிழக்கு கட்டாயிட்டா வடமேற்கு வளர்ந்துருச்சு. சாரி, வடகிழக்கு வளர்ந்துருது, வடகிழக்கு கிழக்கு வளருது. அப்போ அவருக்கு பிரைன் குமார் வருது. இதுதான் உண்மை, நிச்சயம். அப்போ சார் நான் வந்து கீழே தானே சார் பண்ணியிருக்கேன், நான் மாடியெல்லாம் கரெக்டாக கட்டிட்டேன் சார், முதல் மாடி கரெக்டாக கட்டிட்டேன், ரெண்டாவது மாடி கரெக்டாக கட்டிட்டேன், மூணாவது மாடி கரெக்டாக கட்டிட்டேன் சார், அப்படின்னா என்ன சார் தப்பு? அப்போ வடகிழக்கு வருது, தென்கிழக்கு கட்டாகுது. அப்போ வடகிழக்கு கிழக்கு வளருது. அந்த வீட்டில் மூத்த ஆண் குழந்தை தலையில் பாதிப்பு. அவ்வளோதான் விஷயம், கான்செப்ட். அவர் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. மேற்கு பார்த்த மனே ஒரு பையன் வந்து மேலை நாட்டில் இருக்காப்புல, ஃபாரின்ல ஒர்க் பண்ணுறாப்புல, அவர் தம்பி. இதுதான் உண்மை. நிச்சயமாக நான் யாராக இருந்தாலும் அது நானே அந்த வீடு அப்படி கட்டியிருந்தனாலும் எனக்கு அதான் பாதிப்பு. அப்போ யாராக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? அப்போ எப்படி சார் இதெல்லாம் நீங்கள் செய்வீங்க, இது எப்படி சார் நம்ம கட்டணும் அப்படின்னா கீழே என்ன பண்ணணும்? அப்போ கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போடணும், ஒரு டாய்லெட் போடணும், அதுக்கப்புறம் மேலே படிக்கட்டு போடணும், அப்புறம் கிச்சன் போட்டு அந்த ஒரு ஒரு சதுர செவ்வகத்தை உருவாக்கணும், எந்த பகுதியும் கட் பண்ணாத மாதிரி உருவாக்கணும் சார். அப்போ மட்டும் இதாகாதா சார்? அப்போ வடக்கில் இடம் காலி இடம், கிழக்கில் காலி இடம், எப்பயுமே அப்படி பார்க்கணும். அந்த இடத்துல படிக்கட்டு ஏறி மேலே போகிறாங்க, மேலே போனோடனே அழகாக மாஸ்டர் பெட்ரூமு, toilet, common toilet, அப்புறம் வடமேற்கு ரூமு. வடமேற்கில் என்றைக்குமே நீங்கள் டாய்லெட் போடக்கூடாது. அப்புறம் படிக்கட்டு, லிஃப்ட்டு, அப்படியே உள்ளே வர்றாங்க. ஹால், பெரிய ஹாலு, கிச்சனு, டைனிங்கு சூப்பராக போட்டாச்சு, பால்கனி எல்லாம் சக்குன்னு கொடுத்தாச்சு. இது வந்து ரூம் போடையில கீழே வந்து என்ன பண்ணுறேன்னா அப்பா அம்மாவுக்கு ஒரு ரூமை போட்டாச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். பையனுக்கு ஒரு ரூமு, மாஸ்டர் பெட்ரூம். அந்த அப்பாவுக்கு ரூம் எங்கே சார் போட்டீங்க? அதுதான் ஆண்டாள் வாச அகாடமியோட மிகப்பெரிய பலமே. நீங்கள் நிச்சயமாக ஆண்டாள் வாச அகாடமியில் வந்து கிளாஸ் கற்றுக்கிட்டா தான் இந்த விஷயம் புரியலாம். ரெண்டாவது பையனுக்கு அப்படியே தூக்கிட்டு போகிறோம் அழகா. ஏன்னா மொதல் பையனுக்கு நிச்சயமாக அவங்க பொண்ணு கட்டின வேலையில சம்மந்தி வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, அவருக்கு ஒரு உடம்பு இருக்கு ரூமு. சின்ன பையனை பொண்ணு கட்டியிருக்காப்புல, மாப்பிள்ளை வருவான், மச்சான் வருவான், சம்மந்தி வருவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு வடமேற்குல ரூமு. இவர் குழந்தைக்கு 2 ரூமு, அவர் குழந்தைக்கு ரூமு, அட்டகாசமாக ரூம் போட்டு ஒரே வீட்டுக்குள்ளே கூட்டு குடும்பமாக ஒரே கிச்சன் அமைச்சு சூப்பரான அற்புதமான விஷயத்த நம்ம வந்து உருவாக்கி கொடுக்குறோம். இதுதான் எப்படி ட்ரெயின் பண்ணுறோம் அப்படின்னா, ஆண்டாள் வாச அகாடமியில் எப்படி எப்படி பில்டிங்கை வரைஞ்சி கொடுக்கணும், எப்படி டிராயிங் வரையணுங்கிற விஷயத்தை நாங்கள் கற்றுத்தரோம். இப்போ நீங்கள் டிராயிங் வரைய நீங்கள் நீட்டாக கற்றுக்கிட்டீங்கன்னா, நான் உங்க சொல்கிற விஷயம் மிகப்பெரிய வருமானம் உங்களுக்கு வாழ்க்கையில். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் நிச்சயமாக என்ன பண்ணணும், ஆண்டாள் வாச அகாடமியில் கிளாஸ் வந்து கற்றுக்குங்க.
அப்போ பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க. வாழ்க்கையில் பரிகாரங்கள் வேலை செய்யாது. நீங்கள் நிச்சயமாக தோந்துருவீங்க. பரிகாரங்கள் பின்னாடி போனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் தோந்துருவீங்க, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. நான் 100% உண்மையாக பேசுகிறேன். நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? கையில் வந்து மோதிரம் போட்டுக்கிட்டா வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வேலை செய்யாது. கயிறு கட்டிக்கிட்டா வேலை செய்யுமானா அப்போ எல்லாரும் கையில் கயிறை கட்டிக்கிட்டா கடன் தீந்துருமா? கடன் போகுமா? அப்போ தன்னம்பிக்கை இல்லாத ஆள் தான் இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு அலைவாங்க. இதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறது, உடச்சி சொல்கிறது தான் ஆண்டாள் வாஸ் அகாடமியோட வேலையே. அப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்படி வாழணும், எப்படி கட்டினா அண்ணன் தம்பி ஒத்துமையாக இருக்கணும், அதாவது அண்ணன் ஒய்ஃபும் தம்பி ஒய்ஃபும் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும், மாமியாரோட ரெண்டு பேரும் மூணு பேரும் மிங்கிளாக இருக்கணும். அப்போ ஒரே கூட்டு குடும்பம், ஒரே இடத்துல கிச்சனு, ஒரே டைனிங்கு, அவங்கவுங்க படுத்துங்கிறது மட்டும் ஒரு இடம். அட்டகாசமான டிராயிங் போட்டு நிச்சயமாக அவங்களுக்கு கொடுப்பேன். இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் வந்து ஒரு பெண்களாக இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸில் நான் ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஆண்டாள் வாஸ் அகாடமி கிளாஸ் வந்து கற்றுங்க. ஒரு பெரிய லெவலில் கிளாஸ் நடக்க போது இப்போ 73 39 124 224 7339124224 73 39 124 200. ஏன்னா வீட்டுக்குள்ளே சமைச்சிக்கிட்டு நம்ம புருஷருக்கு சாப்பாடை கட்டி கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து நம்ம வீட்டில் சொகுத்தை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருந்தா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமான்னு நிச்சயமாக முடியாது. நீங்கள் வெளியில் வந்தால் தான் இன்னும் சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பெண்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறாங்க. இது ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வரணும். நாம் போய் நீங்கள் போய் ஒருத்தரை ஏமாற்றக்கூடாது. நீங்கள் அவர் டிராயிங் கேட்குறா, நீங்கள் ஆண்டாள் வாஸ் அகாடமி படி டிராயிங் போட்டு தர போகிறீங்க, அதுக்கு அவர் ஃபீஸ் தர போகிறார். இதுதான் உண்மை. அப்போ நிச்சயமாக வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்க எளிய வழிமுறையில் இந்த புதுமையான, அதாவது சூப்பரான முறையில் ஆண்டாள் வாஸ் அகாடமி இருக்குது, செயல்படுது. நிச்சயமாக வந்து கற்றுங்க. ஏன்னா உங்கள் வீடு கட்டுறீங்க, உங்கள் அண்ணன் வீடு கட்டுறீங்க, உங்கள் தம்பி வீடு கட்டுறீங்க, உங்கள் மாமியார் வீடு கட்டுறீங்க, யாரோ ஒருத்தர் வீடு கட்டுறீங்க. உங்களுக்கு இந்த முறைகள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் பெரிய லெவலில் ப்ளே பண்ணலாம். வீடை எந்த இடத்துலையும் உடைக்காதீங்க, எந்த இடத்தையும் மடக்கி கட்டாதீங்க. சதுரம் செவ்வகம் தான் கான்செப்ட். சதுரம் செவ்வகத்தை விட்டு மாறவே மாறாதீங்க. வாழ்க்கையில் சதுரம் செவ்வகத்தை விட்டு மாறினீங்கன்னா பெரிய மாற்றத்தை வரும். அதுவும் வடமேற்கு மூலையில் நிச்சயமாக டாய்லெட் அமைக்கவே அமைக்காதீங்க. ஒவ்வொரு ரூமுக்கையும் கட் பண்ணாதீங்க. அப்போ வீடு சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகங்கிற விஷயத்த ஆண்டாள் வாஸ் அகாடமி ரொம்ப கிளியராக சொல்லித்தருது. நிச்சயமாக பெரிய லெவலில் இப்போ சொல்லுது. வருகின்ற மாதம் கிளாஸ் நடக்க போது நிச்சயமாக வந்து இந்த கிளாஸில் வந்து கற்றுக்குங்க. பெரிய லெவலில் இது வந்து தொழில் முனைவோர் ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுக்கு ஒரு தொழில், அதாவது வருமானத்தை உருவாக்கி தரக்கூடிய விஷயம். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி இடங்களில் வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் பயன். நான் ஒரு நல்ல வழியை காட்டுறேன். நம்ம யாரையும் ஏமாற்ற வேணாம், யார்கிட்டையும் திருட வேணாம், யார்கிட்டையும் பொய் சொல்ல வேணாம். உங்கள் வீடு டிராயிங் அவங்க புதுசாக மனை போடுறாங்களா, அந்த மனைக்கு நீங்கள் டிராயிங் போட கற்றுக்குங்க. அந்த டிராயிங் நல்லா கிளியராக போட்டு தருவோம். அந்த டிராயிங்கை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உடம்பு ஃபுல்லாக விளக்கெண்ணையை தடவிட்டு ஆற்றுல உருள்றோன்னு வச்சுங்க, அவ்வளோதான் ஒட்டும். எல்லா மணலும் ஒட்டிருமா?
அப்போ ஏன் சார் அப்போ நிறைய பேர் இருக்காங்க வீடு கட்டுறதுக்கு. உலகத்தில் நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய பில்டிங் உருவாக போகுது. அப்போ இன்ஜினியர்ஸ் வாங்க நிச்சயமாக. அது போன்ற அந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரு, அதே மாதிரி அந்த முன்னாடி போய் ஃப்ரண்ட் எலிவேஷன் இன்ஜினியரு, இவங்கெல்லாம் வந்து கற்றுக்கணும். அதே மாதிரி ப்ரொமோட்டர்ஸ், மனை வந்து எந்த மனை சிறப்பான மனை, எந்த மனை யாருக்கு விற்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் சூப்பராக சொல்லித் தருவோம். நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுங்க, வாழ்க்கையில் பயன்பெறுங்க. 73 39 124 224. உங்களுக்கு மனச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224, 73 39 124 224. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணாலும் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவோட, குழந்தைகள் உறவோட, வாழ்வாங்கு வாழ, செல்வத்தோட வாழ, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழ, வாழ்க்கையில் பணம் மட்டும் வாழ்க்கை அல்ல, அதை தாண்டி உறவும் நிச்சயமாக இருக்குங்கிற வாழ, மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கக்கூடிய இந்தியாவிலே நம்பர் 1 பிளேஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலை தான். இந்த இடத்துல நிச்சயமாக இடம் வாங்குங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. உங்களுக்கு இடம் வேணும்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224, 73 39 124 224, 7339124224 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பெரிய அளவில் இது வந்து நான் ஒன்றும் பிஎல்லாம் வைக்கல, நானே தான் அட்டன் பண்ணுவேன். நீங்கள் ஒன்றும் பயப்படவே பயப்படாதீங்க, டேரெக்டாக என்கிட்டயே பேசலாம். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.